சாமுவேல் மூலம் சவுல்கிட்ட சொன்னார், அமலேக் ராஜாவை கொன்னுரு, அமலேக்கியர்ல இருக்கிற எல்லா ஆண்கள், பெண்கள், குழந்தைகள், ஆடுகள், மாடுகள், பிராணிகள் எல்லாத்தையும் காலி பண்ணிருன்னு சொல்லிட்டாரு. தேவன் அவங்க மேல வைத்திருந்த உக்கிர கோபத்தினால எல்லாரையும் காலி பண்ணிட்டார். இவன் என்ன செஞ்சான்னு உங்களுக்கு தெரியும்ல. அவன் ராஜாவை பிடிச்சு வச்சுக்கிட்டான். சாவடிக்க சொன்னார், ஆனா சாவடிக்கல, பிடிச்சு வச்சுக்கிட்டான். ரெண்டாவதாக முதல் தரமானதையும் ரெண்டாம் தரமானதையும் தக்க வச்சுக்கிட்டு தனக்கு வச்சுக்கிட்டு மீதி எல்லாத்தையும் அழிச்சிட்டான். மீதி எல்லாத்தையும் அழிச்சிட்டான். இதைத்தான் சொல்றாரு ஆண்டவர், நான் அவனை ராஜாவாக்குனதுக்கு மனஸ்தாபப்படுகிறேன், என்னை விட்டு திரும்பி என் வார்த்தைகளை நிறைவேற்றாமல் போனான். ஏன் நிறைவேற்றாமல் போனான்? ஏன் நிறைவேற்றாமல் போனான் தெரியுமா? இப்போ சாமுவேல்கிட்ட ஆண்டவர் சொல்லிட்டாரு, அவனை ராஜாவாக்குனதுக்கு மனஸ்தாபப்படுறேன், என்னை விட்டு திரும்பி என் வார்த்தைகளை நிறைவேற்றாமல் போனான்னு சொல்றார். இவன் அழுறான் பாவம். அடுத்த நாள் சாமுவேல் சவுலை பார்க்க வர்றான். அந்த நான் ஆண்டவர் சொன்னபடியெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டேன்றான். ஏய், என்ன சத்தம் கேட்குது, என்ன முடிச்சிட்டேன்றிய, ஏன் இந்த மாதிரி செஞ்ச அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அவன் என்ன சொல்றான், அந்த ஆடு மாடெல்லாம் பிடிச்சி வச்சான்ல, அது ஆண்டவர் பலியிடுறது கொண்டு வந்திருக்கேன்றான். என்ன எதுக்கா பலியிட கொண்டு வந்தேன்னு சொல்றான் பாருங்க. நான் கர்த்தருடைய கட்டளையும் உம்முடைய வார்த்தை மீறினதுனாலே பாவம் செய்தேன். அப்ப மீறினது அவனுக்கே தெரியுதா? ஏன் ஆண்டோடைய வார்த்தை மீறினா? ஜனங்களுக்கு பயந்தேன், அதனால்தான் நான் ஜனங்களுடைய வார்த்தை கேட்டேன், அதனாலதான் நான் வந்துட்டு என்ன பண்ணிட்டேன், இதெல்லாம் அழிக்கல. அருமையான சௌரனே சௌரிய, நல்லா கவனமா கேட்டுக்கோ. யாருக்கு நீ தேவனை விட யாருக்கோ பயந்தேன்னு வச்சுக்கோ, உன்னால வசனத்தை இப்படி வாழ முடியாது. இப்ப சவுல் ஏன் வசனத்தை ஏத்துக்கல? ஜனங்களுக்கு பயந்தான். அருமையான சௌரியே, நீ யாருக்கோ பயந்தால் தேவனுடைய வார்த்தை நீ கை கொள்ள மாட்ட. கை கொள்ள மாட்ட. யாருக்கோ பயந்தா கை கொள்ள மாட்டாய். ஆண்டவர் சொன்னாரு, யாதொருவன் என்னிடத்தில் வந்து தகப்பனையாவது தாயையாவது மனைவியாவது பிள்ளையாவது சௌரனையாவது சௌரியாவது ஜீவனையாவது வெறுக்காவிட்டால் எனக்கு சீஷனா இருக்க மாட்டானார். ஆனா இன்னைக்கு தேவனை விட தகப்பனுக்கு பயப்படுற பிள்ளைகள் எத்தனை பேர், புருஷனுக்கு பயப்படுறவங்க எத்தனை பேர், மனைவிக்கு பயப்படுறவங்க எத்தனை பேர். அதனால தாங்க நிறைய பேர் வசனத்தின்படி வாழ மாட்டேங்கிறாங்க. நான் இந்த வசனத்தின்படி வாழ்ந்தா எங்க வீட்டுல ஒத்துக்க மாட்டாங்க, அதனாலதான் என்னால வசனத்தின்படி வாழ முடியாது. அப்படியா? அப்படியா? ஆண்டவர் வருத்தப்படுறார். இதனாலே தங்களை மோசம் போக்கிக் கொள்கிறார்களே, ஐயோ நான் சொன்ன வசனத்தை ஏற்றுக்கொள்ள முடியாமல் மோசம் போக்கிக் கொள்கிறார்களே. ஆத்துமாவை கொல்ல வல்லவளாயிராமல் சரீரத்தை மாத்திரம் கொல்லுகிறவர்களுக்கு நீங்கள் பயப்பட வேண்டாம் சொல்றாரு. பாத்தீங்களா? அவங்களுக்கு ஏன் பயப்பட? வெறுமனே சரீரத்தை தான் அழிக்க முடியும். சரீரத்தை அழிக்க வல்லவனுக்கு நீ பயப்படாத. அது உங்க அப்பாவா இருக்கலாம், இல்ல புருஷனா இருக்கலாம், இல்ல மனைவியா இருக்கலாம். அவன் சரீரத்தை தான் கொல்ல முடியும். அவனுக்கு நீ பயப்படாத. ஆத்மாவையும் சரீரத்தையும் நரகத்தில் போட வல்லவருக்கே பயப்படும்.